ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to கழித்தல் நாலு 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 கழித்தல் ஏழு ஒன்று மூணு அஞ்சு கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று மற்றும் பி is equal to ஒன்று கழித்தல் ஒன்று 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 கழித்தல் ரெண்டு கழித்தல் ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு எனில் பெருக்கற்பலன் ஏபி மற்றும் பிஏ காண்க. இதன் மூலம் எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to நாலு, எக்ஸ் கழித்தல் டூ ஒய் கழித்தல் two Z is equal to ஒன்பது, டூ எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் மூணு ஜெட் is equal to ஒன்று என்ற நேரிய சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஏபி எடுத்து நம்ம எழுதலாம். அப்ப பாருங்கள், ஏ is equal to கழித்தல் நாலு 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 கழித்தல் ஏழு ஒன்று மூணு அஞ்சு கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. அடுத்தது பி is equal to ஒன்று கழித்தல் ஒன்று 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 கழித்தல் ரெண்டு கழித்தல் ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. அப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? ஏபி மற்றும் பிஏ காணும். அப்போ நம்ம ஏபி ஃபஸ்ட்டு பெருக்கலாம். அப்போ A B is equal to A என்னது? கழித்தல் நாலு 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 கழித்தல் ஏழு ஒன்று மூணு அஞ்சு கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. அதுக்கப்புறம் பி என்னது? ஒன்று கழித்தல் ஒன்று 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 கழித்தல் ரெண்டு கழித்தல் ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டு பெருக்கணும். அப்போ பெருக்குனீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ரோ எடுத்துக்கின்னு இந்த நி நிரலும் இந் இந்த ரோ மறுபடியும் எடுத்து இந்த நிரலும் இந்த ரோ எடுத்து இந்த நிரலும் நம்ம ஃபஸ்ட்டு பெருக்கலாம். அப்போது நாலு ஒன்று நாலு கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் நாலு. இது பாருங்கள், நாலு ஒன்று நாலு, அப்போ கூட்டல் நாலு, நாலு ரெண்டு எட்டு, அப்போ கூட்டல் எட்டு. அடுத்தது இதே ரோ வச்சு இதால் பெருக்கணும். நாலு ஒன்று நாலு கழித்தல் கழித்தல் கூட்டல் அப்போ நாலு, நாலு ரெண்டு எட்டு கழித்தல் கழித்தல் எட்டு, ஓர் நாலு நாலு, அப்போ கூட்டல் நாலு. அடுத்தது பாருங்கள், நாலு ஒன்று நாலு, அப்போ கழித்தல் நாலு, நாலு ரெண்டு எட்டு, இங்கே கழித்தல் கழித்தல் எட்டு, மூணு நாலு பன்னிரெண்டு, அப்போ கூட்டல் பன்னிரெண்டு. அடுத்தது இந்த ரோ வச்சிங்கன்னா இந்த மூணு நிறைய நிரலால் பெருக்கணும். ஏழு ஒன்று ஏழு, அப்போ கழித்தல் ஏழு, ஏழு ஒன்று ஏழு, அப்போ கூட்டல் ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, அப்போ கூட்டல் ஆறு, அப்போ ஏழு ஒன்று ஏழு கழித்த கழிய கூட்டல் ஆகிடும், அப்போ ஏழு, ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே கழித்தல் இங்கே கழித்தல் ரெண்டு, ஒரு மூணு மூணு, அப்போ கூட்டல் மூணு, ஏழு ஒன்று ஏழு கழித்தல் ஏழு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, மூணு மூணு ஒம்பது, அப்போ கூட்டல் ஒம்பது. அடுத்தது இந்த ரோ வச்சிங்கன்னா இதால் பெருக்கணும். அஞ்சு ஒன்று அஞ்சு, மூணு ஒன்று மூணு, கழித்தல் கழித்தல் மூணு, ஓர் ரெண்டு ரெண்டு, கழித்தல் கழித்தல் ரெண்டு, அஞ்சு ஒன்று அஞ்சு, கழித்தல் கழித்தல் அஞ்சு, மூணு ரெண்டு ஆறு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஏழு, அப்போ கூட்டல் ஆறு, ஓர் ஒன்று ஒன்று, கழித்தல் கழித்தல் ஒன்று, அஞ்சு ஒன்று அஞ்சு, மூணு ரெண்டு ஆறு, அப்போ கூட்டல் ஆறு, ஒரு மூணு மூணு, அங்கே கழித்தல் கழித்தல் மூணு.
அப்போ பாருங்கள், எட்டு நாலு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுல நாலு போச்சுன்னா எட்டு, நாலு நாலு கூட்டிங்கன்னா எட்டு, எட்டில் எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், பன்னிரெண்டு, எட்டு நாலு கூட்டிங்கன்னா கழித்தல் பன்னிரெண்டு, கழித்தல் ப கூட்டல் பன்னிரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். இங்கே ஏழு கழித்தல் ஏழு, ஒன்று ஆறு கூட்டிங்கன்னா கூட்டல் ஏழு, கூட்டல் ஏழில் கழித்தல் ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழு மூணுனா பத்து, பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, ஒம்பது, இது கழித்தல் ஒம்பது, அப்போ பூஜ்ஜியம். கழித்தல் அஞ்சு இல்லை கூட்டல் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். இங்கே ஆறு கழித்தல் ஒன்று கழித்தல் அஞ்சுன்னா கழித்தல் ஆறு, கழித்தல் ஆறில் கூட்டல் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். இங்கே பாருங்கள், அஞ்சு ஆறு கூட்டிங்கன்னா பதினொன்று, பதினொன்றில் மூணு போச்சுன்னா எட்டு. அப்போது எட்டு நீங்கள் பொதுவாக வெளில எடுத்தீங்கன்னா எட்டு, இங்கே என்ன மீறும்? ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று. அப்போ என்ன வருது? எட்டு. இது எதுக்கு குறிப்போம்? ஐ த்ரீன்னு நம்ம குறிப்போமா? அப்போது இது ஏபி எட்டு ஐ த்ரீன்னு வருது. அதுக்கப்புறம் நம்ம பிஏன்னு கண்டுபிடிக்கணும். அப்போது பிஏ is equal டுனா ஃபஸ்ட்டு நம்ம பி போடணும், அதுக்கப்புறம் ஏ போடணும். அப்போ ஃபஸ்ட்டு பி என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று, ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு. அதுக்கப்புறம் ஏ என்ன கொடுத்துக்கிறாங்க? கழித்தல் நாலு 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 கழித்தல் ஏழு ஒன்று மூணு அஞ்சு கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. இப்போ நம்ம இது ரெண்டே பெருக்கணும். அதே மாதிரி தான் இந்த ரோ எடுத்துக்கணும், இந்த ரோ இந்த ரோ இந்த ரோவால் பெருக்கணும். அப்போ பெருக்கணும்னா ஒரு நாலு நாலு கழித்தல் கழித்தல் நாலு, ஓர் ஏழு ஏழு கழித்தல் கழித்தல் கூட்டல் அப்போ கூட்டல் ஏழு, ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ கூட்டல் அஞ்சு. மறுபடியும் இந்த ரோ எடுத்துக்க, இந்த ரோவால் ஒரு நாலு நாலு, ஓர் ஒன்று ஒன்று கழித்தல் கழித்தல் ஒன்று, ஓர் மூணு மூணு கழித்தல் கழித்தல் மூணு. மறுபடியும் இந்த ரோவால் ஓர் நாலு நாலு, ஒரு மூணு மூணு கழித்தல் கழித்தல் மூணு, ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் கழித்தல் ஒன்று. அடுத்தது இந்த ரோ வச்சுங்கன்னா இதால் பெருக்கணும். ஒரு நாலு நாலு, அப்போ கழித்தல் நாலு, ரெண்டு பதினாலு கழித்தல் கழித்தல் கூட்டல்னா கூட்டல் பதினாலு, ரெண்டு அஞ்சு பத்து கழித்தல் இருக்குன்னா கழித்தல் பத்து. அதே மாதிரி இந்த ரோவால் ஒரு நாலு நாலு, ரெண்டு ஒன்று ரெண்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு கழித்தல் கூட்டல் கூட்டல் ஆறு. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாலு, ரெண்டு மூணு ஆறு கழித்தல் ஆறு, ரெண்டு ஒன்று ரெண்டு கூட்டல் ரெண்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ரோவால் பெருக்கணும். ரெண்டு நாங் எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, ஓர் ஏழு ஏழு கழித்தல் ஏழு, மூ அஞ்சு பதினஞ்சு, அப்போ கூட்டல் பதினஞ்சு, ரெண்டு எட்டு, ஓர் ஒன் ஒன்று, மூ மூ ஒம்பது, இங்கே கழித்தல் கழித்தல் ஒம்போதுன்னு வரும். ரெண்டு நாங் எட்டு, ஓர் மூணு மூணு, மூ ஒன் மூணு.
அப்போ பாருங்கள், ஏழு அஞ்சு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுலேருந்து நாலு போச்சுன்னா எட்டு, நாலு, இது ஒன்று மூணு கூட்டிங்கன்னா கழித்தல் நாலு. அப்போ நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், இதுவும் நாலு, இது கழித்தல் நாலு, நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம். பதினாலு, பத்தும் நாலு கூட்டிங்கன்னா பதினாலு, அப்போ கழித்தல் பதினாலு கூட்டல் பதினாலு போச்சுன்னா பூஜ்ஜியம். இது ஆறு நாலு கூட்டிங்கன்னா பத்து, பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, ரெண்டும் நாலு கூட்டிங்கன்னா ஆறு, ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். பதினஞ்சு, ஏழும் எட்டு கூட்டிங்கன்னா பதினஞ்சு, அப்போ கழித்தல் பதினாலு பதினஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். ஒம்பது, ஒன்றும் எட்டு கூட்டிங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் ஒம்பது போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், இது எட்டு மீறும். அப்போது நீங்கள் எட்டு இதில் பொதுவாக எடுத்திங்கன்னா எட்டு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்றுன்னு வரும். அப்போ இது என்ன வருது? பிஏ is equal to எட்டு ஐ த்ரீன்னு வருது. அப்போ ரெண்டுமே சமமாக தானே வருது. அப்போது A B is equal to B A is equal to எட்டு ஐ த்ரீ. அப்போ நம்ம இது எடுத்துக்கலாமா? ஏபி is equal to எட்டு ஐ த்ரீ. எட்டு இங்கே பெருக்கல்லாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது ஏபி வகுத்தல் எட்டு is equal to I three. அப்போது ஏ இந்த சைடு இருக்கும், பி இந்த சைடு எத்து போ எத்துன்னு போனீங்கன்னா பி இன்வர்ஸாக மாறுமா? அப்போது ஒன்று பை எட்டு A is equal to B inverse I three. I த்ரீயோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போது ஒன்றுனா இது பி இன்வர்ஸோட ஒன்று பெருங்கன்னா பி இன்வர்ஸ் தான். அப்போது ஒன்று பை எட்டு ஏ பி இன்வர்ஸ்ன்னு வரும். B inverse is equal to one by எட்டு ஏன்னு வரும். நேரிய சமன் பாட்டு தொகுப்பை அணி வடிவில் எழுத, எழுத இல்லைன்னா எழுதுக, இந்த மாதிரியும் எழுதலாம். இது குத்துக்கிறது நம்ம அணி வடிவில் எழுதணும். அப்போ அணியாக எழுதுனீங்கன்னா பாருங்கள், எக்ஸ் ஒய் ஜெட்டு வந்து எக்ஸ்ன்னு நம்ம உட்காரோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்பர்ஸ் எழுதணும். இதில் எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஒன்று. அப்போது ஒன்று. இதுக்கு ஒய்க்கு முன்னாடி கழித்தல் ஒன்று, எதுவுமே இல்லாதனால கழித்தல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது ஜெட்டு கூட்டல் ஒன்று. அடுத்தது இது பார்த்திங்கன்னா கூட்ட ஒன்று, இங்கே கழித்தல் ரெண்டு, இதுவும் கழித்தல் ரெண்டு. அடுத்தது இங்கே ரெண்டு, இது ஒன்று, இது மூணு. அதுக்கப்புறம் எக்ஸ் எனக்கு சொல்லி எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு சொல்லிக்கலாம். அப்போ X Y Z is equal to, இது is equal டுக்கு இருப்போம் நாலு ஒம்பது ஒன்று.
இப்போது இது பாருங்கள், இது கொஷினில் எது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று, ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு. எதில் சொல்லியிருக்காங்க? பின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு பதிலாக நம்ம பின்னு எடுத்துக்கலாமா? அப்போது பி எக்ஸ் ஒய் ஜெட் என்ன சொல்லியிருக்காங்க? நாலு ஒம்பது ஒன்று. அப்போது பி இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா பி இன்வர்ஸாக மாறுமா? அப்போது X Y Z B inverse நாலு ஒம்பது ஒன்று. அப்போது இங்கே பி இன்வர்ஸ் என்ன கண்டுபிடிச்சிக்கோ? ஒன்று பை எட்டு ஏன்னு சொல்லியிருக்கோம். அப்போ பி இன்வர்ஸ்க்கு பதிலாக அது பிரதி இல்லாமல் அப்போது ஒன்று பை எட்டு ஏ, இது நாலு ஒம்பது ஒன்றுன்னு வரும். அப்போது ஒன்று பை எட்டு கொஷினில் ஏ என்ன சொல்லியிருக்காங்க? இது எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். கழித்தல் நாலு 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 கழித்தல் ஏழு ஒன்று மூணு அஞ்சு கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. அடுத்தது இது எடுத்து அப்படியே எழுதுங்க, நாலு ஒம்பது ஒன்று. அப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா ஒன்று பை எட்டு அப்படியே இருக்கட்டும். நாலு நாள் பதினாறு கழித்தலுங்க கழித்தல் பதினாறு நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு, இப்போ கூட்டல் முப்பத்தி ஆறு, ஒரு நாள் நாலு, அப்போ கூட்டல் நாலு, ஏழு நாங்க இருபத்தெட்டு கழித்தல் இருபத்தி எட்டு, ஓர் ஒம்பது ஒம்பது மூ ஒன்று மூணு. அடுத்தது ஐ நாள் இருபது, மூ ஒம்பது இருபத்தி ஏழு, அப்போ கழித்தல் இருபத்தேழு, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கழித்தல் ஒன்று. அப்போது ஒன்று பை எட்டு, முப்பத்தாறும் நாலு கூட்டிங்கன்னா நாற்பது, நாற்பதில் பதினாறு போச்சுன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் ஒம்போதும் மூணு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெ இருபத்தி எட்டில் உங்களுக்கு பன்னிரெண்டு போச்சுன்னா பதினாறு. இங்கே பெரிய நம்பர் ஒரு கழித்தல்னா அப்போ கழித்தல் பதினாறுன்னு வரும். அப்போது இருபத்தேழு ஒன்று கொடுங்கன்னா இருபத்தெட்டு, இருபத்தி எட்டில் இருபது போச்சுன்னா கழித்தல் எட்டுன்னு வரும். அப்போது எட்டால் இது உள்ளே நீங்கள் வகுத்துட்டிங்கன்னா இருபத்தி நாலு பை எட்டு கழித்தல் பதினாறு பை எட்டு கழித்தல் எட்டு பை எட்டு. அப்போது ஓர் எட்டு எட்டு மூ எட்டு இருபத்தி நாலு, ஓர் எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு, ஓர் எட்டு எட்டு ஓர் எட்டு எட்டு. அப்போ என்ன வருது? மூணு, இங்கே கழித்தலுங்க கழித்தல் ரெண்டு, இங்கே கழித்தலுங்க கழித்தல் ஒன்று. அப்போ இது என்னது? X Y Z. இப்போ கடைசியாக எனவே என்ன எழுதலாம்? எனவே தீர்வானது எக்ஸ் is equal to மூணு, ஒய் is equal to கழித்தல் ரெண்டு, z is equal to கழித்தல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.